ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு பணிவுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். விதியானது விதைக்கப்படுகிறதா அல்லது விதைக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு டாபிக்ல தான் நம்ம கடந்த பதிவு வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. என்னமோ நடந்துட்டு கடைசி காலத்துல வந்து ஏதோ நேரம் எல்லாம் நடந்தது அப்படின்னு தான் எல்லாமே கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நேரமே பல தருணங்களில் நம் கைகளில் இருக்கிறது அப்படிங்கிறத நாம மறந்து விடுகிறோம். அது என்ன மாதிரி முடிவுகள் நாம் எடுக்கிறோமோ அந்த முடிவுகளை ஒட்டியே அந்த நேரங்கள் வடிவமைக்கப்படுகிறது. ஸோ எந்த முடிவுகள் நாம் எடுக்கணுன்றது தெரியாததுனால தான், லேக் ஆஃப் டெசிஷன் மேக்கிங் ஆகிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி எப்படியோ தடம் மாறி தடம் மாறி ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. பெரிய சப்ஜெக்ட் தாங்க. நாம் அதெல்லாம் தெரியாததுனால தான் என்ன பண்ணுறோம், குருராஜா இந்த பிறவியில் பிறவி எடுத்து விட்டோம், வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்கள் அறிவு கெட்டிய வரையில் எடுத்த முடிவுகள் நல்ல முடிவாக இருக்கணும், அதனால் கிடைக்கக்கூடியவை எல்லாம் நன்மையாக இருக்கணும், வாழ்க்கையில் ஒரு பூரணத்துவம் வரணும் குருராஜா, குருவாய் நீங்கள் இருந்து எங்களுக்கு அனுகிரகம் கொடுங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட அதுக்காக தான் கேட்கறது. அப்ப அந்த விதி வடிவமைப்பது யார் அப்படிங்கிறது ஒண்ணு வருது இல்லைங்களா? விதி நம்மால் தான் விதைக்கப்படுகிறது. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த விதின்றது விதைக்கப்பட்டதாக மாறுகிறது. ஸோ அதனால நாம் முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. எந்தெந்த இடத்திலும் என்னென்ன முடிவுகள் நாம் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் தானேங்க. ரைட்ல போகலாமா, லெஃப்ட்ல போகலாமா, ஸ்ட்ரைட்டா போகலாமா, இல்லை இங்கேயே உட்காந்துடலாமா, இல்லை துபாய்க்கு போகலாமா, இல்லை ஓரஞ்சாரமா இங்கேயே உட்காந்துட்டு பழப்ப பார்க்கலாமா. அப்ப ஒரு கதை கூட வரும், ஒரு செகண்ட் வெர்ஷன் ஆஃப் the ஒரு story நான் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் வந்து சிவமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கார். அந்த சிவமுருகனுக்கு என்னன்னு கேட்டா, எல்லாம் இருக்கு அவர்கிட்ட, நாலு கார் இருக்கு, வீட்டில் நிறைய பணம் இருக்கு, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, நில பேலன்ஸ், சொத்து சுகம் எல்லாம் இருக்கு, குழந்தை குட்டிங்க எல்லாமே இருக்கு. ஆனா அவருக்கு நிம்மதியே கிடையாது வாழ்க்கையில. ஏதோ ஒரு ஒரு வெறுப்பு அவருக்கு லைஃப் மேல, ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது லைஃப்ல. ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்துட்டாரு. ஏதோ வந்து ஒரு பற்றற்ற தன்மையாக ஒரு ஏதோ ஒரு ஒரு வெறுப்புணர்வோடு ஒரு வாழ்க்கையை வந்து அவர் நகர்த்திட்டே இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இது என்னதான்டா வழி பண்றது, நம்ம இவ்வளோ செல்வங்கள் வச்சிருக்கோம், இவ்வளோ செல்வம் வச்சிருந்து கூட நமக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லையே. சரி, இந்த சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவர் போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்னு கேட்டா நம்ம கதையில எல்லாம் சாமியாருங்கன்னா முக்கியமான ஒரு டேர்னிங்கே கொடுப்பாங்க அந்த இடத்துல. அந்த ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு. அந்த சாமியாரை பார்த்தா நமக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிவமுருகன் நேரடியாக அந்த சாமியாருடைய ஆசிரமத்துக்கு போறார். ஆசிரமத்துக்கு உள்ள போனா தெரியும் இல்ல, சாமியாருங்கெல்லாம் வந்து அவ்வளோ எளிதாலாம் பார்க்க முடியாது. உள்ள போனா கதவு வெளியில சாத்திருக்கு. நிகழ்காலம் தான் இது, ரொம்ப அந்த காலம் கிடையாது, நிகழ்காலத்தில் நடக்கக்கூடியதா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க இதை.
சாமியார் போய் போயிட்டு பார்க்குறாரு, உள்ளே போகிறாரு, எல்லாம் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. இவரு போயிட்டு அந்த கூட்டத்தில் உட்கார்றாரு. டைம் பார்க்குறாரு, டைம் ஆகிட்டே இருக்குது, என்ன நேரம் போயிட்டே இருக்குது, சாமியார் வந்த பாட காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவமுருகன் மேலே வந்து தெரியும் சாமியாருக்கு ஏற்கனவே. ஏன்னு கேட்டால் இவர் வந்து ஒரு செல்வந்தர், சில பல நேரங்களில் இவருடைய ஒத்தாசைகள் அந்த இடத்துக்கு நடந்திருக்குது. சரி, அந்த அவருடைய உதவியாளர் ஒருத்தர் அவங்க வெளியில வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்து சிவமுருகன் அவரை கூப்பிடுறாரு, ஐயா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க ஐயா, எப்படி நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு கேட்குறாரு. நல்லா இருக்கேன் அப்படின்றாரு. சாமியார்கிட்ட நான் வந்திருக்கேன்னு கொஞ்சம் சொல்லுங்க, அவரை பார்க்கணும் அப்படின்றாரு. சிவமுருகன் சொன்ன உடனே சரி சொல்கிறேங்க இப்போ என்ன, எனக்கு அவர் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது அந்த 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 சாமியார் ஆசிரமத்துக்குள்ள. நேராக இவர் உள்ளே போகிறார். உள்ளே போனால் சாமியார் சீரியஸாக படுத்துக்கின்னு ஃபோனில் ஏதோ பார்த்துனே இருக்கார். பார்த்துனே இருக்கும்போது இவர் போயிட்டு அங்கே போயிட்டு நிற்கிறார். இந்த உதவியாளர் போயிட்டு சுவாமின்றார். ம் அப்படின்றார். சிவமுருகன் வந்திருக்காரு, பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்றார். அவர் பார்த்துருக்காரு, அவர் வந்தது உள்ளே வந்தது. வர சொல்லட்டுங்களா அப்படின்னு. டேய், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், முக்கியமான வேலை இங்கே ஒரு பெரிய சக்தியை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், சிவ தத்துவத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து இந்த துவைத்தத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ அடுக்கிறார். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற நேரத்தில் இந்த நேரத்தில் நீ வந்து சிவமுருகன் வந்திருக்காரு, இவர் வந்திருக்காருன்னு சொல்றியே அப்படின்னு அந்த ஃபோன்லேருந்து சவுண்டு வருது, கிக் கிக் கிக்னு ஏதோ சவுண்டு வருது. உடனே அந்த உதவியாளர் சொல்கிறாரு, சாமி நீங்கள் வீடியோ கேம் தானே விளையாடின்னு இருக்கீங்க அங்கே அப்படின்னு டக்குன்னு அவர் அந்த ஃபோன் நிறுத்திட்டு பார்க்குறாரு. பார்த்து போடா வெளியே அப்படின்னு. டேய் அனுப்ப அவரை, அவர் வெளியே போய் நிற்கும்போது சொல்கிறார், அனுப்ப அவரை அப்படின்னு சாமியார் சொல்கிறார். சொன்ன உடனே சாமியாருக்கு ஒரு வெறுப்பு. நேராக இவர் வெளியில் போயிட்டு, ஐயா அவங்களை கூப்பிடுறாரு சுவாமிஜி அப்படின்றார். சுவாமிஜி கூப்பிடுறாருன்னா சிவமுருகன் எழுந்து உள்ளே வரார். உள்ளே வந்து சாமியார் எப்பவுமே பார்த்தா திட்டுவார் எல்லாரையுமே, விலங்குகள் பேரை வச்சு தான் கூப்பிடுவார், யாரையும் வந்து மனிதனாக மதிக்க மாட்டார். அது கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார் அவர், இவரை ஏன் நான் அப்படி சொன்னேன்னுட்டு. இவருக்கு இவர் வச்சிருக்க பட்ட பெயர் நாய், நன்றியுள்ள விலங்கு இல்லையா, வா நாயே உட்காரு அப்படின்றார். சாமி வணக்கம் சாமி. சரி நாயே சொல்லு, எப்படி நாயே இருக்க அப்படின்னு கேட்குறார். எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்றார். நிம்மதியே இல்லையா, ஏன் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சாமி, எனக்கு என்னன்னே தெரியல, நிம்மதியே சுத்தமாக இல்லை எனக்கு. நாலு கார் இருக்குது, க இரும்பு பெட்டி நிறையா பணம் இருக்குது, தங்கம் இருக்குது, இடம் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் கூட நிம்மதின்ற ஒன்று இல்லை என்கிட்ட அப்படின்றார். நிம்மதி இல்லையா நாயே உனக்கு? என்ன நாயே நீ? ம் சரி, நீ என்ன பண்ண? சுவாமியார் யோசிக்கிறார் அப்போதான். நீ என்ன பண்ண, நாளை காலையில் ஒரு பதினோரு மணிக்கு நம்ம சத்திரம் இருக்குல்ல? ஆமாம் சாமி. சத்திரத்துக்கிட்ட ஒரு ஆலமரம் இருக்கு. ஆமாம் சாமி. அந்த ஆலமரத்தில் நான் இருப்பேன், கீழே அந்த அந்த திண்ணையில் உட்காந்துருப்பேன். நாளைக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நான் உட்காந்துருப்பேன். இந்த சந்தை பக்கத்தில் சந்தைலாம் நடந்துகிட்ருக்கும், அந்த இடத்துல தான் நம்ம நிகழ்ச்சி, நான் அங்கே இருப்பேன், நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, ஒரு ஒன்பது மணிக்கெலாம் வா அப்படின்னு சொல்றார். சரி சாமின்னார். ஆ, ஒரு விஷயம். என்ன சாமி அப்படின்னு. நாளைக்கு நீ வரும்போது வீட்டிலேருந்து ஒரு பெட்டியை எடுத்து பெட்டியை திற, எம்டி பாக்ஸ், அந்த பெட்டியை திறந்து உன் இரும்பு பெட்டியை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன இருக்கோ இருக்கிற பணத்தை எடுத்து வை, இருக்கிற நகைகள் எடுத்து வை, என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சு லாக் பண்ணிவிட்டு அதனோட நாளைக்கு வா அப்படின்றார். என்னடா இது, சாமி வந்து எதனா ஆலோசனை சொல்லி எதனா ஆசீர்வாதம் கொடுப்பாருன்னு கேட்டால் பணப்பொட்டி எடுத்துன்னு சொல்கிறாரு சாமியார் அப்படின்னு யோசிச்சுனே பார்க்குறாரு. சாமியார் அதை ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிட்டா மாதிரி, நீ என்ன யோசிக்கிறேன்னு தெரியுது, நீ என்ன கேட்டேன்னு ஞாபகம் இருக்குல்ல, நிம்மதி கேட்டல்ல, அது கிடைக்கும், சொல்கிறத செய் போ அப்படின்றார். சிவமுருகன் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறார். ரொம்ப நேரமாக யோசிக்கிறார் நைட்டு, என்னடா இந்த சாமியார் இந்த மாதிரி பெட்டியில் இருக்கலாம் எடுத்துன்னு வர சொல்லிட்டாரு, சரி பார்ப்போம், சாமியார் மேலே நம்பிக்கை வச்சாச்சு, அவர் மேலே பக்தி வச்சாச்சு, அவர் மேலே விழுந்து வணங்கியாச்சு, நம்முடைய வாழ்க்கையை அவர் தான் வழிகாட்ட போறார் தெரிஞ்சிருச்சு. திரடா பெட்டின்னு திறந்தார். பெட்டி திறந்து பணம் கட்டு கட்டா இருந்தது எடுத்து ஒரு பெட்டியில் வைக்கிறார். கொஞ்சம் ரெண்டு மூணு நகைங்க இருந்தது, ரெண்டு தங்க கட்டி இருந்தது, கொஞ்சம் வெள்ளி கட்டி இருந்தது. எடுத்து வச்சுட்டு லாக் பண்ணிட்டு விடியும் எப்போ விடியும்னு காத்துட்டே இருக்காரு. விடிஞ்ச உடனே நேராக பெட்டி எடுத்துன்னு சத்திரத்துக்கு போறார். சத்திரத்தில் ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே சாமியார் வந்து உட்காந்துருக்கார். அப்படியே தியானத்தில் இருக்கார் உட்காந்து. மக்கள்லாம் அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. போன உடனே சுவாமி அப்படின்றார். சத்தம் போடாத, பக்கத்தில் ஒரு ஆள், அவரோட உதவியாளர். நான் உதவியாளர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க எப்பவுமே. எப்படியா கூப்பிடுறது சாமியை? வெயிட் பண்ண அப்படின்னு. வெயிட் பண்ணுறதா பார்த்துட்டு இருக்காரு. சாமிஜிக்கு தெரிஞ்சிடுச்சு, சிவமுருகா அப்படின்றார். சாமி அப்படின்னு சொன்னதெல்லாம் எடுத்துன்னு வந்தியா அப்படின்றார். எடுத்துட்டு வந்துட்டேன் சாமி, இதோ பெட்டியில், நீ கேட்டது உனக்கு கிடைக்க போகுது, நீ ஒன்றா பார் அப்படின்றார் சாமியார். இவருக்கு வந்து சிவமுருகனுக்கு டவுட்டு, ஏன்னா இந்த சாமியார் ஒரு பெட்டி நிறைய வீட்டில் இந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு, எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட் இது என்ன பண்ண போறாருன்னே தெரியல, நீ கேட்டது எனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாரு. பெட்டி இப்படி கையில் வச்சுன்னு உட்காந்து பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, சுற்றி முற்றி பார்க்குறாரு. இங்கே வேற ஒரே சந்தையில் ஜனங்க போயிட்டு வந்துட்டு இருக்கானுங்க, எவனா பிடிங்கின்னு போனால் கூட இது தெரியாது. இவர் வேற வந்து தாடியை மீசையுமா உட்காந்து பக்கத்தில் ரெண்டு பேர் தான் நிற்கிறான். இதெல்லாம் mind இல் ஓடுது. யாருக்கு? சிவமுருகனுக்கு.
உடனே நம்ம சுவாமி சுவாமியார் என்ன பண்ணுறாரு, டேய் அப்படி பக்கத்தில் அவன் அசிஸ்டன்ட் திரும்பி பார்க்குறாரு. சாமி அப்படின்ற அந்த வஸ்திர வேட்டி இருக்குல்ல அதை கீழே விரி அப்படி. எங்கே சாமி? தரையில் விரிடா கீழே அப்படின்னோடனே அந்த பெரிய வேட்டி எடுத்து கீழே விரிக்கிறாங்க. அந்த இருக்கிற பணத்தை மட்டும் அந்த பெட்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் அதில் கொட்டு அப்படின்றார். சிவமுருகனுக்கு ஒன்றுமே புரியல, இது என்னடா இந்த சாமியார் இதை கொட்ட சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சாமியார் சொல்லிட்டார்ல, திறந்து கொட்டிடுறாரு. அதை நல்லா முடி போடு அப்படின்ற காலி பெட்டி தூக்கி ஓரம் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து குலுக்கி குலுக்கி நல்லா வந்து டைட் பண்ணி ஒரு நாட் போடுறாரு. முடிச்சுட்டு அதை தூக்கி பாரு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு கேட்குறாரு. சிவமுருகன் தூக்கி பார்க்குறாரு. இருக்கும் சாமி, இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோ இருக்கும் போல் தெரியுது. அவ்வளோ இருக்காது, எப்படியும் அது வந்து ஒரு பதினெட்டு கிலோ இருக்கும். இல்லை சாமி, ஒரு பத்து பன்னெண்டு கிலோ தான் இருக்கும் அது. இல்லை, அது வந்து நான் சொன்ன கிலோ தான் இருக்கும், பதினெட்டு கிலோ கிட்டே இருக்கும் அப்படின்றார். நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியலையா, வேணா தூக்கி பாருங்க சாமி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டோன்னே, இந்த நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாமியார் அந்த திண்ணையிலேருந்து கீழே இறங்கி வந்து தூக்கி பார்க்குறேன். இந்தாங்க சாமி தூக்கி பாருங்கள், வெயிட் பாருங்க. எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சாமியார் அதை பார்த்துட்டு இருக்காரு. சிவமுருகனும் பார்க்குறான். சாமியார் லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்துட்டு அதை தூக்கிட்டு ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஓடுறார் சிவமுருகன், கத்தின்னு ஓடுறான் பின்னாடி. ஐயோ ஐயோ என் பணம் போச்சு, பணம் போச்சு, தங்கம் இருக்கு, வயிறு இருக்கு, நகை இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துன்னு சாமியார் ஓடுறான்னு ஓடுறார் சாமியார். பின்னாடி சிவமுருகன் ஓடுறார், பின்னாடி ரெண்டு மூணு சிஷ்யருங்க ஓடுறாரு. இந்த காட்சி கற்பனை பண்ணி பாருங்க. மக்கள் மக்கள் வேற அங்க ஒன்று இங்க ஒன்று போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஓடுறாரு, இப்படி ஓடுறாரு, அப்படி ஓடுறாரு. நேரா வந்து இவங்களும் பின்னாடி துரத்துறாங்க. சாமியார் பிடிச்ச பாட காணோம். சாமியார் ஏதோ பிளான் பண்ணிட்டாரா, கூட போற சிஷ்யனுக்கு டவுட்டு. நான் அப்பவே நினைச்சேன் இவர் வந்து நகை எடுத்துனா பணம் எடுத்துனா வேஷ்டியை விரி கீழே கொட்டு முடி போடுன்னு சொன்னப்பவே டவுட்டு. ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தார், யார் ஒருத்தன் கிடப்பான், எப்ப அவன் தலையை சீவலான்னு முடிச்சிட்டார் மேட்ருன்னு சொல்லிட்டு இதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டே ஓடுறான். அவருடைய இன்னொரு சிஷ்யர் எப்படி இருக்காங்க பாருங்க சிஷ்யர்கள். நேரா சாமியார் போனவர் போனவர் போன மறுபடியும் வேகமா ஓடி வந்து அந்த கிளம்பி போன திண்ணையிலேயே ஆலமரத்தடியில மறுபடியும் வந்து உட்காந்து அப்பா அப்படி அப்படி உட்காந்து மூச்சு வாங்குது அவருக்கு. எதிரில் வேகமா வந்தா பாருங்க சிவமுருகன், வேகமா வந்து ஜெர்க் பிரேக் போட்டு அப்படியே நின்று, சாமி யோ நீ சாமியா நீ எங்கேயா ஓடுற என் நகை எடுத்துன்னு, புடிங்கப்பா அவனை புடிங்க. ஏய் இரியா பொறு இந்தா அவன் தூக்கி போடுறார் சாமி. ஆ அவன் காய்ச்சி பிடிச்சிட்டு வந்துருச்சு, என் பணம் வந்துருச்சு, என் பணம் வந்துருச்சு, அப்பாடி என் பணம் வந்துருச்சு, இப்போதான் நிம்மதி வந்துச்சு, அப்பாடி கடவுளே இப்போதான் சந்தோஷம், இப்போதான் நிம்மதி வந்தது, இப்போதான் நிம்மதியாச்சு. அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. தொட்டு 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 உடனே சாமியார், யோ சிவமுருகா அப்படின்றார். என்ன என்ன அப்படின்றார். இப்படி ஓட விட்டீங்களே, என்ன வந்துருச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டார். நிம்மதி வந்துருச்சுன்னா, நிம்மதியாக இருக்குன்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? நிம்மதி இல்லைன்னு உங்களை தேடி வந்தேன். இப்போ என்ன சொன்னேன்? நிம்மதியாக இருக்கு, நிம்மதி வந்துருச்சுன்னு. இதுதான் நிம்மதின்றது. உனக்குள்ளே இருக்குது, அது வெளியே கிடையாது. உனக்கு உள்ளே இருக்கு நிம்மதி. நிம்மதியாக இருக்க நிம்மதியாக இல்லை அப்படிங்கிறது உன்னுடைய பார்வையில் இருக்குது. நீ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறதுல இருக்குது. பத்தியா, கொஞ்ச நேரத்தில் என்ன திருடனா நினச்சிட்ட, என்னையும் விரட்டவும் ஆரம்பிச்சிட்ட. நீ நினச்சது இல்லாமல் என் கூட இருந்த ரெண்டு மூணு சிஷ்யனுங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உலகம். அதனால் உனக்குள்ளே இருக்குது, உனக்குள்ளே இருக்கிறத தேடு, அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் அப்படின்ற சாமியார். சாமியார் கொஞ்சம் அராத்து சாமியார் அவர். டேய் அப்படின்னு, சுவாமி நீ எல்லாம் என்ன நினச்சிங்கன்னு தெரியும் என்னை பற்றி, வச்சுக்கிறேன் உங்களுக்கு அப்புறமா போடுறோம் பூட்டு அப்படின்றாரு. அதெல்லாம் எடு அப்படின்னா இவருக்கு சிவமுருகன் யோசிச்சு அப்படியே யோசிச்சு ரெண்டு சொட்டு கண்ணீரோட நிற்கிறார். என்னடா நம்ம அவசரப்பட்டு புத்தி இல்லாமல் சாமியாரை வந்து ஒவ்வொரு நிகழ்வுலையும் தப்பு தப்பான ஆங்கிளில் நம்ம வந்து பார்த்துட்டோமேன்னு பார்க்குறாரு. சாமியார் வந்து கிளம்புறார். அங்கே ஒரு விளக்கு இருக்குது, அதெல்லாம் எடுக்கிற ஒரு விளக்கு, ஒரு சின்ன ஒரு ஒரு மண் சட்டி மாதிரி இருக்குது, அது அது ரெண்டு சட்டி, அந்த விளக்குன்னு சட்டி எடுத்து உள்ள வை அப்படின்ட்டு. சாமி ஒரு நிமிஷம் அப்படின்றார். நேயா என்ன அப்படின்றாரு. சாமியார் டென்ஷனாக இருக்கார். அவர் யதார்த்தமான சாமியார். அவர் அவர் இப்படி பண்ணுற சாமியார் இல்லை, இப்படி பண்ணுற சாமியார். அவர் பார்த்துட்டு அந்த விளக்கு எதுக்கு சாமி எடுத்து வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த விளக்கா வா உட்கார் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. விளக்கை வந்து தீப்பெட்டியில் சிவமுருகன் ஏற்றுறார். ஏற்றுனோன்னா அந்த விளக்கு அப்படியே எரியுது, அப்படியே அசையுது, அந்த காற்றடிக்குது இல்லையா, அப்படியே அணைஞ்சு புசுக்குன்னு அப்படியே அணைஞ்சு போகுது. இன்னொரு முறை ஏற்று அப்படின்றார். இன்னொரு முறை வந்து ஏற்றுறாரு அந்த விளக்கு. மறுபடியும் என்ன பண்ணுது, அப்படியே ஆடுது, அப்படியே ஃபாஸ்ட்டாக புசுக்குன்னு அணைஞ்சு போகுது. ஏன் அணையுதுன்னு கேட்டார். காற்று சாமி சுற்றிடும் அப்படின்னு. சரி, அந்த விளக்கை எடுத்து அந்த சட்டிக்குள்ளே வை அப்படின்றார். அது சின்ன சட்டி மாதிரி மண் சட்டி இருந்தது, அந்த சட்டி இருக்கு, அதுக்குள்ளே இப்போ ஏற்று அப்படின்னு. இப்போ ஏற்றினோடனே காற்று அடிக்குது, இருந்தாலும் விளக்கு அணையில.
விளக்குக்கு பாதுகாப்பா, அந்த சுடருக்கு பாதுகாப்பாக அந்த சட்டி, மண் சட்டி இருக்கிறது. இப்போ அணையிலே சாமி அப்படிங்கிறது அதுதாண்டா guru bakthi அப்படின்றது. குருவினுடைய அருள் அப்படிங்கிறது அதுதான் குருவினுடைய அருள். உன்னால் தன்னிச்சையாக ஒரு விளக்கை ஏற்ற முடியும். விளக்கு எவ்வளவு நேரம் சுடர்விட்டு எரியும் என்று சொல்ல முடியாது. அந்த விளக்கு சுடர்விட்டு அதில் எண்ணெய் இருக்கும் தீரும் வரை அது பிரகாசமாக ஒளிர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், கெட்ட நடவடிக்கைகள், தீயவையெல்லாம் இந்த காற்று போல வந்து நீயாக இருக்கும் அந்த விளக்கை அணைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும். அதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் குருவினுடைய அருள், குருவினுடைய கவசம் என்ற ஒன்று அந்த சட்டியாக இருந்து, அந்த மண் கலயமாக இருந்து அதற்குள் நீ அந்த விளக்கை வைக்கும்போது எத்தனை இடர்பாடுகள், எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை தீவினைகள் உன்னை வந்து நெருங்கினாலும் ஒரு மிகப்பெரிய அரணாக அந்த மண் கலயம், அந்த மண் சட்டி இருந்து உன்னை, அதாவது அந்த சுடராக இருக்கின்ற தீபத்தை பாதுகாப்பாக எரிய வைத்துக் கொண்டிருக்கும் மானிடனே போடா அப்படிங்கிறார். ரொம்ப வந்து சுய கௌரவம் அப்படியே எதுவுமே மொத்தத்தையும் இழந்து நிராயுத பாணியாக நம்ம சிவமுருகன் கையில் அந்த மூட்டையோட நிற்கிறார். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் இவ்வளோ பெரிய எதுவுமே இல்லாத ஆயிட்டோமே கடைசியில நாம. இந்த ஒரு சிந்தனை, சாமியார் சொன்ன சிந்தனை, எதுவுமே இல்லாம நம்ம ஒண்ணுமே இல்லை, நத்திங், இவ்வளோலாம் இருந்து கூட நத்திங். இதெல்லாம் காலத்தில் நடக்கும் கூற்றுகளின் பிம்பங்கள் தான். அந்த மாதிரி பிம்பங்களை ஆடியவர்கள் ஆயிரத்தி எட்டு நபர்கள், லட்சத்தி எட்டு நபர்கள் இந்த வாழ்வில் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆன்மீகவாதிகளாக, அரசியல்வாதிகளாக, மிகப்பெரிய செல்வந்தர்களாக, ஆளுமை படைத்தவர்களாக எந்த திசையில் வேணாலும் இருந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய சாமியார்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லாருமே இந்த காலத்தில் ஒரு பிம்பங்கள் மட்டும்தான். அந்த பிம்பங்கள் மறையக்கூடியவை. நாமும் அந்த வரிசையில் தான் இருக்கிறோமடா சிவமுருகா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அப்படியே சிவமுருகன் நிற்கிறாரு. சாமியார் சிஷ்யர்களோடு அப்படியே கடந்து நடந்து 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 சென்று விடுகிறார்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவே.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.